Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் பச்சை பயிரும் உருளைக்கிழங்கையும் வச்சு நல்லா சூப்பரான டேஸ்டியான மொறு மொறு bonda எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒன்று கூட மிச்சம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த பச்சைப்பயிறு bonda செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிரை நல்லா ஓவர் நைட் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வைக்கும்போது ஒரு கப் பச்சைப்பயிறு கிட்டத்தட்ட 2 கப் அளவுக்கு நம்மளுக்கு வரும். அதனால் அதில் பாதி அளவுக்கு மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு இது கூட 4 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரேடியாக மொத்தமாக பெரிய மிக்சி ஜாரில் கூட போட்டுக்கலாங்க. நான் வந்து சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன்றனால பாதி பாதியாக அரைச்சிக்கிறேன். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ நைஸாக அரைச்ச இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும் அப்படின்ற போது சின்ன ஜார் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ மீதி இருக்க ஊற வச்ச பச்சை பயிரையும் அதே மாதிரி ஜாரில் போட்டு தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச இந்த மாவை ஏற்கனவே அரைச்ச மாவோடு சேர்த்துடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் 200 கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீஸ் தான் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குலேயே தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணியே போதுமான அளவுக்கு இருக்கும் அரைப்படுறதுக்கு. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு உருளைக்கிழங்கு விழுதையும் இந்த மாவோடு சேர்த்துருங்க. இந்த உருளைக்கிழங்கையை அரைச்சி சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். பச்சை பயிறு நல்லா சாஃப்டாக இருக்கும். இது உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க. நம்ம போண்டாக்கு மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் சேர்த்துட்டு, கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கை வச்சு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு bonda போடும்போது நல்லா சாஃப்ட்னஸோடு வரும். மாவுடைய பதம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம bonda போடும்போது இப்படி ஓரத்துலேருந்து எடுத்து எடுத்து இப்படி எண்ணெயில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, bonda சுடுறதுக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி போட்டுக்கலாம்.
நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் கலர் மாறிடுங்க, உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இந்த போண்டாவை சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்திங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம அரிசியோ அரிசி மாவோ எதுவுமே சேர்க்கலை, ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஒரு ஒரு நிமிஷம் விட்டு இது எல்லாத்தையும் இப்படி திருப்பி விட்டுக்கலாம். நல்ல ஒரு லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நீங்கள் ஈவினிங் செய்கிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வச்சாலே போதும். இப்போ எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான சுவையான பச்சைப்பயிறு bonda ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு ஒரு ஒரு நிமிஷம் எண்ணெய் சூடாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி அடுத்த வாய் போட்டுக்கலாம். இது சூடு ஆறுனதுக்கு அப்புறமாவுமே சாப்பிடறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இருக்க இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தி, உடலுக்கும் ரொம்ப குளிர்ச்சி. நான் அடுத்த வாய்க்கு போண்டாக்கு போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு bonda வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ அடுத்த பேட்சும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த கலர் வந்ததும் லேசாக கொஞ்சம் திருப்பி விடுங்க. எல்லா சைடுமே லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதுக்கு சோடா உப்போ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம எடுத்த ஒரு கப் பச்சை பயிருக்கு எவ்வளோ bonda வந்திருக்குன்னு. இந்த சைஸில் நீங்கள் போடும்போது கிட்டத்தட்ட ஒரு 30-35 bonda கிட்ட வருங்க. வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சட்னி இருந்துச்சுன்னா கூட வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க.